பணிவே துணை. ஆத்ம வணக்கங்கய்யா. இன்னைக்கு ஆத்ம சாந்தி தியானம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. நீங்கள் சொன்னீங்க அந்த ஆறா வந்து எப்படி வந்து விரியுதுன்னு பாருங்கன்ட்டுன்னு. ஆரம்பிக்கிறபோது ஒரு சின்ன ஒளியாக இருந்தது வந்து அப்படியே வந்து முழுமையாக வந்து ஒளி வெள்ளமாக அப்படியே பாய்ந்து நிரம்பி அப்படியே அது விரிஞ்சி விரிஞ்சி போகிறத வந்து இன்றைக்கி நான் முழுமையாக அனுபவித்தேன். அனுபவித்த போதும் கூட வந்துட்டு 21 தலைமுறைக்கான அந்த இதுவை பண்ணுறம்போது வந்துட்டு நிஜமாலே எனக்கு ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ வந்து இதாக இருந்ததுன்னா, பண்ண பண்ண வந்து எனக்குள்ளே இருக்க நீங்கள் சொன்னீங்க அந்த கர்மானுடைய கனெக்ஷன் எவ்வளோ வந்து இருக்குது நம்மள்கிட்ட, இந்த ஜென்மத்தில் எத்தனை ஜென்மத்துக்கு முன்னாடி பண்ணியிருப்போமோ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அதெல்லாம் வந்து என்னால் இன்றைக்கி வந்து உணர்வு பூர்வமாக அதை வந்து உணர முடிஞ்சுங்க ஐயா. அந்த ஆத்ம 21 தலைமுறையை வந்து நம்ம குருமார்களுடைய வழிகாட்டுதலோடு அவங்கள மேலே அமுச்சு வைக்கணும் அப்படின்றபோது என்னால் வந்து எல்லா ஆத்மாக்களுக்கும் வந்துட்டு அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறதுனா அவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து நம்ம மூலியமாக அவங்களுக்கு அந்த சாந்தியை கொடுக்க முடியுன்றதை அதை அனுபவிக்கிற போது ரொம்ப ஆத்மார்த்தமாக இருந்தது. ஆனால் ஒரு பாயிண்டில் வரும்போது என்னுடைய பையன் வரான் அப்படின்றபோது மனசு வந்து ரொம்ப பாரம் ஆயிடுச்சு. அவனுடைய கனெக்ஷன் எனக்குள்ளே எவ்வளோ ஆழமாக இருந்ததுன்றதை அப்போ நான் உணர்ந்தேன். அந்த நரம்பு கிரம்பு எல்லாம் அப்படியே பிடிச்சி என் பாஸ்ட் கர்மாஸ் அவனுடைய இருந்ததெல்லாம் என்னால் இன்றைக்கி ரொம்ப உணர முடிஞ்சுது. என்னால் விட்டு கொடுக்க முடியல அந்த இடத்துல, அவன் போகிறான் அப்படின்றத என்னால் விட்டு கொடுக்கவே முடியல. ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் அந்த பாடல் போட்டும்போது கண்ணில் தார தாரையாக போகுது, எல்லா ஆன்மாவும் போகிறாங்க. ஐயோ நம்ம புள்ள, அப்போ ரொம்ப பாரமாக இருந்தது. அதுக்கப்புறமா தான் நீங்கள் முக்திக்கான பாதைன்னு அந்த ஒரு கிளாஸை எடுத்து அல்டிமேட் கிளாஸ். நிஜமாலே வந்துட்டு இந்த விஷயம்லாம் நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு திருப்பி திருப்பி வந்து சொல்லியிருக்கீங்க. ஆனால் இன்றைக்கி அதனுடைய energy level was really ultimate ஐயா. அதனுடைய அந்த சக்தி வந்து எப்படி ஒவ்வொரு நாடி நரம்புலையும் போய் பாஞ்ச மாதிரி எனக்குள்ளே உணர்ந்தேன். நீங்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயமே வந்து என் உள்ளார வந்து அவ்வளோ போய் அதை போய் ரீச் ஆகி அப்போ தான் வந்து நம்ம எப்படியெல்லாம் எங்கெல்லாம் வந்து லாக் ஆகிறோம், எப்படியெல்லாம் நம்மளை மேம்படுத்திக்கணும் எங்கே அப்படின்னு நான் வந்துட்டு ஒரு ஒரு வாட்டியுமே வந்து எனக்குள்ளே வரும் டவுட் வரும், இது இப்படின்னா எப்படி, நம்ம இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமான்னு. அதை வந்து நீங்கள் இன்றைக்கி வந்து கிளாஸ்லேயும் சொன்னீங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு நம்ம எப்படி வந்து ஒரு குருவோட கனெக்ட் ஆகிடுறோம், அப்போ அந்த விஷயங்களோட நம்ம லிங்க் ஆயிக்கிறோம் அப்படின்றத பற்றிலாம் சொல்லும்போது அதெல்லாம் வந்து நான் அனுபவிச்சதெல்லாம் எனக்கு திருப்பி அது ரீகால் ஆச்சு. ஸோ என்னுடைய டவுட்ஸ் எல்லாமே ஒவ்வொரு கிளாஸ்லேயும் எனக்கு ஒரு வர டவுட் வருதுன்னா அதை வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிடுறீங்க. அந்த கிளாஸில் வந்து எனக்கு அது உங்கள்கிட்ட ரீச் ஆகிடுது, அதுக்குண்டான பதிலை நீங்கள் கொடுத்துடுறீங்க. அப்புறம் நீங்கள் சொன்னீங்க யாரை நம்ம எப்படி பார்க்குறோம், அவங்கக்கிட்ட என்னென்ன கற்றுக்கணும் அதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. அது நிஜமாலே நானும் வந்து இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேங்கய்யா. முன்னெல்லாம் ஒரு அலட்சியம் இருக்கும் யாருன்னா எதுனா சொன்னால். இப்போ ஒருத்தரை மீட் பண்ணுறம்போது அவங்கள மீட் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வந்திருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு தகவல் சொல்ல வேண்டியதாக இருந்திருக்கும். அதனால் ரொம்ப வந்து உன்னிப்பாக என்ன கேட்கணும் என்ன சொல்லணும் அப்படின்ற அந்த இதுவெல்லாம் கொஞ்சம் வந்து நல்லாவே எனக்குள்ள அந்த மாற்றங்களை பார்த்துருக்கேன். என் லைஃப்பில் வந்து நான் ரொம்ப வந்து இப்போது இந்த 2 இயர்ஸாக வந்துட்டு நிஜமாலே ரொம்ப ஹெல்த்தியாக, ஆக்டிவாக, எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கேன். ஒருத்தர் கூட பழகுறது, நீங்கள் இந்த அசஸ்மெண்ட் போட சொன்னது வந்துட்டு அது நானே வந்துட்டு நினச்சி பார்ப்பேன் எப்படி அசஸ் பண்ணோன்ட்டு நான் பார்த்துருக்கேன். ஆனால் என்னையும் ஒரு ஒரு வாட்டியும் அதை திருப்பி எப்படி மோட்டிவேட் பண்ணிக்கணும், நிறைய சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கிளாஸஸ் மூலிமா நிறையவே வந்து எனக்குள்ள அந்த மாற்றங்கள் வந்து ஏற்பட்டுருக்குங்க ஐயா. அப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு குருன்னா யார், எந்த மாதிரி வழி காட்டுவாருன்றது அதை நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. ஆனால் அவங்க கூட நான் பயணம் பண்ணி அதை அனுபவிச்சிருக்கேன். ஸோ எனக்கு ஒரு நல்ல குரு கிடைச்சதுக்கு அந்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி. நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் திருப்பி திருப்பி சொல்லணும். இது ஒரு பிக்சரில் கவுண்டமணி சொல்லுவானே, மறுக்கா மறுக்கா சொல்லு, அந்த மாதிரி நீங்கள் அதை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ண பண்ண அது போய் அப்படியே டக்கு டக்குன்னு அப்படியே போய் ஒரு ஒரு செல்லுலேயும் போய் அடிக்கிற போது நிஜமாலே ரொம்ப நல்லா இருக்குங்கய்யா. நிஜமாலே இப்போ வந்து இன்றைக்கி வந்து இன்னும் கூடுதலாக வந்து அந்த தெளிவு கிடைச்சிது. ஒரு லிவிங் மாஸ்டரோடு நம்ம ட்ராவல் பண்ணோன்னா என்ன அப்படின்ற அந்த தெளிவு, எப்படியெல்லாம் நம்மளை வந்து மேம்படுத்திக்கணும், எப்படி வந்து இறைவனுடைய நம்ம வந்து முக்திக்கான பாதையில் ட்ராவல் பண்ணணுன்ற அந்த விஷயம் வந்து ரொம்ப கிளாரிட்டியோடு கிடைச்சிதுங்கய்யா. இதுக்கு கோடான கோடி நன்றி. நிஜமாலே வாழ்க செழிப்புடன், வாழ்க நிறைவுடன். நன்றி, நன்றி, நன்றிங்கய்யா.